புல்வெளியில் பனித்துளி காணொலி கண்டு வரும் தமிழ் உள்ளங்களுக்கு என் அன்பான வணக்கம். தமிழில் தோன்றிய முதல் புதினமான பிரதாப முதலியார் சரித்திரம் கதையை பிரதாபனே கூறுவது போல் அமைத்துள்ளார் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. இந்த கதையினை ஆவலோடு கேட்டு வரும் தமிழ் அன்பர்களே, இக்காணொலிக்கு தாங்கள் அளித்து வரும் ஆதரவிற்கு மிகவும் நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள், நண்பர்களுக்கும் பகிர்ந்திடுங்கள். இதுவரை 8 அத்தியாயங்கள் முடிந்துவிட்டன. இதோ 9வது அத்தியாயம், அதாவது இம்மை மறுமை பற்றிய ஒரு விடுகதை. இதனுடைய ஆசிரியர், அதாவது பிரதாபனுடைய ஆசிரியர் கருணானந்தம் பிள்ளையின் சிறப்பான குணங்களை பிரதாபனின் தாயாரே, அதாவது சுந்தர தண்ணியாரே கூறுவதாக இதில் அமைந்துள்ளது. சுந்தர தண்ணி மூலம் பெண்களின் சிறப்பான குணங்களை விவரித்திருக்கின்றார் வேதநாயகம் பிள்ளை அவர்கள். பிரதாபன் பேச்சை, அவனுடைய கதையை கேட்பதற்கு முன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், அந்த பெல் குறியீட்டினை தொட்டுவிடுங்கள். முடிந்ததா? இதோ பிரதாபன் பேசத் தொடங்குகிறார், வாருங்கள். ஒரு நாள் எங்கள் ஆசிரியர் ஒரு விடுகதை சொல்லி எங்களை விடுவிக்கும்படி சொன்னார். அது என்னவென்றால், இங்குண்டு அங்கில்லை, அங்குண்டு இங்கில்லை, இங்கும் உண்டு அங்கும் உண்டு, இங்கும் இல்லை அங்கும் இல்லை என்பதுதான் அது. உடனே நான் இங்குண்டு அங்கில்லை என்பதற்கு ஒருவன் செல்வம் உடையவனாயிருந்து அறம் செய்யாமல் இருப்பானானால் அவனுக்கு இந்த உலகத்தில் மட்டுமே நலம் தவிர அந்த உலகத்தில் நலமில்லை என்றும், அங்குண்டு இங்கில்லை என்பதற்கு ஒருவன் வறியவனாயினும் நல்வினை உடையவனாயும் இருப்பானானால் அவனுக்கு மறுமையில் நலமே தவிர இம்மையில் நலம் இல்லை என்றும், இங்கும் உண்டு அங்கும் உண்டு என்பதற்கு பொருளும் அறமும் உடையவனுக்கு இம்மை மறுமை இரண்டிலும் நலம் என்றும், இங்கும் இல்லை அங்கும் இல்லை என்பதற்கு செல்வமும் இல்லாமல் நல்வினையும் இல்லாமல் இருப்பவனுக்கு இவ்வுலகத்திலும் நலமில்லை மேல் உலகத்திலும் நலமில்லை என்றும் பொருள் விடுவித்தேன். இதை கேட்டவுடனே ஆசிரியர் என்னை பார்த்து சொல்கிறார், அந்த விடுகதைக்கு நீ சொன்ன பொருள் பொருத்தமானதுதான், ஆனால் அதில் சில செயல்களை கருத வேண்டியிருக்கிறது. அதுவும் இன்றியமையாதுதான். எவ்வாறெனின், இவ்வுலக இன்பத்தை நுகர்வதற்கு கூட செல்வப் பொருள் மட்டுமே போதாது, செல்வத்துடன் நல்வினையும் சேர்ந்திருக்க வேண்டியது கட்டாயம். செல்வர்களில் சிலர் தாங்களும் வாழாமலும் பிறருக்கும் உதவி செய்யாமலும் பொருட்களை பூட்டி வைத்து கொண்டு கையழுத்தம் செய்கிறார்கள். அவர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் என்ன நன்மை உண்டு? இன்னும் சிலர் எவ்வளவு பொருள் மிகுந்திருந்தாலும் மனநிறைவு அடையாமல் மேலும் மேலும் அவா மிகுந்து வாழ்நாள் முழுவதுமே வறிஞர்கள் போல் துன்பத்தை அடைகிறார்கள். அவர்களுக்கு இவ்வுலகத்தில் என்ன நன்மை உண்டு?
இன்னும் செல்வர்கள் பலர் பிற பெண்களை சேர்தல், சூது, கள் குடித்தல், பிறரை வருத்துதல் முதலான கெட்ட காரியங்களில் பொருளை செலவழித்து பல நோய்களையும் துன்பங்களையும் இந்த இகழ் உரைகளையும் தீவினையையும் நிறையத்தையும் தேடிக்கொள்கிறார்கள். அவர்களுடைய பொருள் அவர்களுக்கு கேடாக முடிந்ததை தவிர நன்மையை கொடுக்கவில்லை. ஆகையால் இம்மையின் இன்ப நுகர்வுக்கு கூட நல்வினை இன்றியமையாததாய் இருக்கின்றது. ஒருவன் வறிஞனாயிருந்தாலும் பொய் புரட்டு இல்லாமல் உடல் வருத்தி தன்னையும் தன்னை அடுத்தவர்களையும் காப்பாற்றி கடவுள் அன்பும் அறம் செய்யவும், அதாவது அறநெஞ்சத்தை உடையவனாகவும் இருப்பானானால் அவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் என்ன குறை இருக்கின்றது? பொருள், அலுவல், ஆட்சி முதலிய செல்வங்கள் சிறிதாகவும் நிலையற்றதாகவும் முன்னே நான் சொன்னபடி துன்பத்திற்கு காரணமாகவும் இருக்கின்றன. அந்த செல்வங்களுக்கு ஆட்சியாளர்களாலும் கள்ளர்களாலும் நெருப்பு முதலிய காரணங்களாலும் அழிவுகள் ஏற்படக்கூடும். பின்னும் முதுமையிலும் நாம் நோயாயிருக்கும் போதும் அந்த நலங்களை நுகர்வதற்கு ஆற்றல் இல்லாதவர்களாகி போகிறோம். நாம் இறந்த பின்னர் அந்த செல்வங்கள் கூட வருவதுமில்லை. நல்வினையோ என்றால் நிலை திருப்பமாகவும், அதாவது உயிருக்கு இன்பத்தை உண்டு பண்ணுவதாகவும், பிறரால் கைப்பற்றக்கூடாததாகவும், மறு உலகத்திலும் நம்மை தொடர்ந்து வருவதாகவும் இருக்கின்றது, அதாவது நிலைத்திருக்கின்றது. இந்த உலகத்திலே துன்பங்கள் கலவாத நலம் இல்லையாதலால் அந்த சிறு நலத்தை நாம் மதிக்காமல் நல்வினை பயனாகிய அழியா இன்பத்தையே நாம் தேட வேண்டும் என்றார். என்னுடைய ஆசிரியர் சொன்ன விடுகதையை என் தாயாருக்கு தெரிவித்த போது என் தாயார் என்னை பார்த்து சொல்கிறார், உன்னுடைய ஆசிரியராகிய கருணானந்தம் பிள்ளையை பொது மனிதராக நினைக்க வேண்டாம். அவர் அறிவிலும் நற்குணங்களிலும் சிறந்தவர். அவர் பெரிய செல்வராயில்லாவிட்டாலும் வேண்டிய மட்டில் ஒரு குறைவும் இல்லாமல் சில நிலங்கள், வீடுகள் முதலிய செல்வங்கள் உடையவராய் இருந்தார். அவருக்கு ஒரு பெண்ணை தவிர வேறொரு பிள்ளைகள் இல்லை. அந்த பெண்ணை மிக அன்பாக வளர்த்து அவள் பூப்பெய்திய பின் ஒரு தகுந்த கணவனை தேடி திருமணமும் செய்து வைத்தார். அவருக்கு சில காலத்துக்கு முன் இருமல் நோய் கண்டு பிழைப்போம் என்ற நம்பிக்கை இல்லாமையினால் ஒரு சாவு உறுதிமொழி, அதாவது உயில் எழுதி வைத்தார். அதில் தம்முடைய சொத்துக்கள் முழுமையும் அன்று முதல் தம்முடைய மகளும் அவள் கணவனும் எடுத்துக்கொண்டு தமக்கு இறப்புச் சடங்குகள் செய்து தம்முடைய மனைவியையும் காப்பாற்றி வருகிறதென்றும், ஒரு கால் தாமும் பிழைத்து கொள்ள நேர்ந்தால் தம்மையும் அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்றும் ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த சாவு உறுதிமொழிப்படி எல்லா பொருள்களும் உடனே அவருடைய மகளுக்கும் மருமகனுக்கும் உரிமையாகி பட்டாவும் அவர்கள் பெயரால் பதிவாகி ஆளத் தொடங்கினார்கள். பின்னர் கருணானந்தம் பிள்ளை கடவுள் அருளால் உடல் நலமடைந்து பிழைத்து கொண்டார்.
அவரையும் அவருடைய மனைவியையும் சில நாள் மட்டும் அவர்களுடைய மகளும் மருமகனும் காப்பாற்றி பிற்பாடு அவர்களே வீட்டை விட்டு வெளியேறும்படியான வகையில் கொடுமை செய்ய தொடங்கினார்கள். கருணானந்தம் பிள்ளை மறுபடியும் தம்முடைய சொத்தை அடைவதற்கு பல முயற்சிகள் செய்தும் அவர் எழுதி வைத்த சாவு உறுதிமொழியே அவருக்கு மாறுபாடாயிருந்ததால் அவருடைய முயற்சி பயன்பெறவில்லை. அவரும் அவருடைய மனைவியும் உணவுக்கும் உடைக்கும் வழியில்லாமல் மிகவும் துன்பப்பட்டார்கள். அவர் நல்லவர் என்பதும் மருமகனை நம்பி மோசம் போனதும் எல்லாருக்கும் தெரியுமானதால் அவருக்கு பொருளுதவி செய்ய பலர் முன்வந்தார்கள். ஆனால் உடலில் ஆற்றல் உள்ள வரையில் உழைத்து பிழைக்க வேண்டுமே தவிர இறப்பது இழி தொழில் என்று அவரது முடிவு ஆகையால் அவர் பிறருடைய உதவியை விரும்பவில்லை. என் தகப்பனாராகிய சந்திரசேகர் முதலியாரும் இவரும் நண்பர்களானபடியால் அவருக்கு சொந்தமான ஒரு வீட்டில் இவர் வாடகைக்கு குடியிருந்து கொண்டு அவரிடத்தில் சிறு தொகை கடன் வாங்கி முதலாய் வைத்து கொண்டு வாணிகம் செய்து காலம் கழித்து வந்தார். அவர் இழந்து போன சொத்து மறுபடியும் அவருக்கு கிடைக்கும்படி சூழ்ச்சி செய்ய வேண்டும் என்று என் தகப்பனாரும் உன் தகப்பனாரும் எண்ணிக்கொண்டு ஒரு நாள் அவரை அழைத்து சொன்னார்கள். என்னவென்றால், ஒரு பெரிய பெட்டியிலே 4000 வராகன் வைத்து பூட்டி அதை உம்முடைய வீட்டிலே ஒரு மறைவான இடத்தில் வைத்து விடுகிறோம். நீர் மறுநாள் எங்களுக்கும் உம்முடைய மகள் மருமகன் முதலியோருக்கும் விருந்து செய்வதாக சொல்லி அனுப்பும். உம்முடைய வீட்டில் நாங்கள் வந்து உணவருந்தி முடித்தவுடனே நாங்கள் இருவரும் ஆளுக்கு 2000 வராகன் வீதம் கடன் கொடுக்கும்படி உம்மை கேட்கிறோம். உடனே நீர் பெட்டியை திறந்து எங்களுக்கு கடன் கொடுப்பது போல பாவனை செய்து எங்களுடைய பணத்தை எடுத்து எங்களுக்கே கொடுத்துவிடும். அதை பார்த்த உடனே உம்முடைய மகளும் மருமகனும் உம்மிடத்தில் இன்னமும் பொருள் இருப்பதாக எண்ணி அதையும் கைப்பற்றுவதற்காக உம்முடைய அன்பை தேட முயற்சி செய்வார்கள். அந்த சமயத்தில் அவர்கள் கையில் இருக்கிற சாவு உறுதிமொழியை எப்படியாவது கைப்பற்றிக் கொள்ளலாம் என்கிறார்கள். உடனே கருணானந்தம் பிள்ளை, உங்கள் விருப்பப்படி செய்யுங்கள் என்றார். உடனே என் தகப்பனாரும் உன் தகப்பனாரும் ஒரு பெட்டியில் 4000 வராகன்கள் வைத்து பூட்டி கருணானந்தம் பிள்ளை குடியிருக்கிற வீட்டுக்கு மறைமுகமாய் அனுப்பினார்கள். அவர் மறுநாள் தம்முடைய மகள் மருமகன் முதலானவர்களை விருந்துக்கு வரும்படி சொல்லி அனுப்பினார். அவர் விருந்து செய்வதற்கு வகை ஏதேனும், அதாவது ஏதென்று மகளும் மருமகனும் வியப்படைந்து விட்டார்கள். அதையும் போய் பார்த்து விடலாம் என்று அவர்கள் வீட்டுக்கு போனார்கள். என் தகப்பனாரும் உன் தகப்பனாரும் விருந்துக்கு வேண்டிய பொருள்களை அனுப்பி தங்களுடைய சமையல் ஆட்களை கொண்டு விருந்து செய்வது விட்டு அவர்களும் விருந்துண்ண போனார்கள். விருந்து முடிந்தவுடனே என் தகப்பனார் எழுந்து 2000 வராகன் தமக்கு கடன் கொடுக்க வேண்டும் என்று கருணானந்தம் பிள்ளையை கேட்டார். உன் தகப்பனாரும் 2000 வராகன் கடன் கேட்டார். கருணானந்தம் பிள்ளை ஓர் அறைக்கு போய் பெட்டியை திறந்து 4000 வராகன் எடுத்துக்கொண்டு வந்து கலகலவென்று கொட்டினார். அவர்கள் எண்ணி ஆளுக்கு 2000 வராகன் வீதம் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். இதை கண்டவுடனே மலத்தை கண்ட நாய்க்கு வாயூறுவது போல் கருணானந்தம் பிள்ளையின் மகளும் மருமகனும் வாயூறிக்கொண்டு செயலற்று போயிருந்தார்கள். ஒரு நொடியில் 4000 வராகன் கடன் கொடுப்பாரானால் இவருடைய செல்வம் எவ்வளவு பெரிதாக இருக்க வேண்டும், இதை நாம் அறியாமல் போய்விட்டோமே என்று பெருமூச்சு விடத் தொடங்கினார்கள். அந்த பணத்தை கண்டவுடனே அவர் மேலே மகளுக்கும் மருமகனுக்கும் மிகுந்த அன்பு உண்டாகிவிட்டது. அவர் அந்த வேளையில் அவர்களை 1000 செருப்பால் அடித்தாலும் பட்டுக்கொள்வார்கள். இந்த மாதிரி சூழலிலே மாமனாருக்கு குல்லா போடும்படி மருமகன் தன் மனைவிக்கு கண் சாடை காட்டிவிட்டு போய்விட்டான். அவள் தகப்பனாருக்கு தூபம் போடத் தொடங்கினாள். எப்படி என்றால், தகப்பனை பார்த்து, ஐயாவே, எங்களுடைய வாழ்வுகள் எல்லாம் உங்களால் வந்த வாழ்வுதாமே. நீங்கள் அருள் செய்யாவிட்டால் நாங்கள் இந்நாள் மட்டும் உயிரோடு இருப்போமா? தாயும் தந்தையும் கண்கண்ட தெய்வம் என்று எல்லா நூல்களிலும் சொல்லுகின்ற அந்த கருத்தை நாங்கள் அறிவோமே. நீங்கள் சொல்லாமல் எங்களை விட்டு புறப்பட்டு வந்த நாள் முதல் எங்களுக்கு நல்ல உறக்கமில்லை, சோறு முதலிய உணவும் இல்லை. எங்களை நாங்கள் மறந்திருந்தாலும் இருப்போமல்லாமல் உங்களை மறக்க முடியுமா? உங்களுடைய உடல் இளைத்திருப்பதை பார்க்கும்போது என்னுடைய மனம் பதைக்கின்றது என்று பல வகையாக பொய்ப்புகழ்ச்சி செய்தாள். இவ்வளவு பணம், இவ்வளவுக்கும் இந்த பணம் செய்கின்ற கூத்து என்று அவருக்கு தெரியாதா என்ன? அவர் நன்றாய் தெரிந்து கொண்டு மகளை பார்த்து, வருத்தப்பட வேண்டாம்மா, உனக்கு ஏதாவது விருப்பம் இருந்தால் தெரிவி என்று நயவஞ்சகமாக சொன்னார். அவள், உங்களுடைய சாவு உறுதி முறிச்சீட்டில் எல்லா பொருள்களையும் குறிக்கவில்லையே என்றாள். அவர், ஆம், அந்த சாவு உறுதி ஒரு சீட்டை கொண்டு வா என்றார். அவள் ஒரு நொடியில் பறவை போல் பறந்தோடி சாவு உறுதிமுறி சீட்டை கொண்டு வந்து தகப்பனாருக்கு காட்டினாள். அவர், அதை கிழித்து விடு, நான் வேறே உறுதிமொழி உனக்கு எழுதி கொடுக்கிறேன் என்றார். அவள் அந்த சீட்டை துண்டு துண்டாக கிழித்து எறிந்து விட்டாள். அவர், நான் தகுந்தபடி எழுதி வைக்கிறேன், நீயும் உன் கணவனும் இருட்டின உடனே வந்து அந்த பெட்டியை உங்கள் வீட்டுக்கு கொண்டு போங்கள் என்றார். உடனே அவள் இன்பக் காய்ச்சல் கொண்டவள் போல் எழுந்து கணவனுக்கு இம்மகிழ்ச்சி செய்தியை சொல்வதற்காக ஓடினாள். இருட்டின உடனே கணவனும் மனைவியும் அந்த பெட்டியை கொண்டு போவதற்காக வந்தார்கள். அஃது எத்தனை பேர் கூடினாலும் தூக்கக்கூடாத பழுவாயிருந்ததால் பல பேர் கூடி முக்கி முரண்டு ஒரு வண்டியின் மேல் ஏற்றினார்கள். அதை வீட்டுக்கு கொண்டு போய் கணவனும் மனைவி மிகுந்த அவாவுடனே திறந்து பார்த்தார்கள். பெட்டிக்குள் மண்ணும் கல்லும் நிறைக்கப்பட்டிருந்தன. மேலும் 2 ஓடுகளும் 2 கயிறுகளும் ஒரு தாளும் இருந்தன. அந்த தாளில் எழுதப்பட்டிருந்தது என்னவென்றால், நீங்கள் என் வாயில் மண் போட்டபடியினாலே உங்களுடைய வாயிலே போட்டுக்கொள்வதற்காக பெட்டியில் மண் வைத்திருக்கிறேன். நீங்கள் என்னை இறந்துண்ணும்படி விட்டுவிட்டபடியால் நீங்கள் இறந்துண்ணும்படி 2 ஓடுகள் வைத்திருக்கிறேன். இறந்துண்ண உங்களுக்கு விருப்பம் இல்லாவிட்டால் நீங்கள் கழுத்தில் சுருக்கிட்டு கொண்டு சாவும்படி கயிறும் வைத்திருக்கிறேன் என்பதுதான். இதை பார்த்தவுடனே அவர்களுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும் என்பதை நான் சொல்லவும் வேண்டுமா? கருணானந்தம் பிள்ளை செய்தது சரி சரி என்று அவருடைய மனமே பறையடிக்கத் தொடங்கிவிட்டது. இறப்பு முறித்தாள் கிழிக்கப்பட்டு போனதால் என் தந்தையார் தம்முடைய ஆட்களை கொண்டு நில புலன்களையெல்லாம் கருணானந்தம் பிள்ளை வசப்படுத்திவிட்டார். அவருடைய மகளுக்கும் மருமகனுக்கும் ஆதாரமாயிருந்த அந்த சாவு முறுதி முறியே சாவாய் போய்விட்டதாலும் அலுவலாள்கள் எல்லாம் அறநெறியிலே இருந்தபடியாலும் அவர்கள் மறுபடியும் அந்த சொத்தை கைப்பற்றுவதற்கு செய்த முயற்சிகள் பயனில்லாமல் போய்விட்டன. மகளும் மருமகனும் அறிவு கெட்டு போனதற்கு இந்த சொத்துதானே காரணமாயிருந்தது என்று கருணானந்தம் பிள்ளைக்கு வெறுப்பு உண்டாகிவிட்டது. அவர் தமது குடும்ப பாதுகாப்பிற்கு வேண்டிய பொருட்களை மட்டும் வைத்துக்கொண்டு மற்றைய பொருட்களை எல்லாம் பல கூறுகளாக பிரித்து தம்முடைய எளிய சுற்றத்தார் முதலானவர்களுக்கு அறம் செய்து விட்டார். அவருடைய மகளும் மருமகனும் ஏழைகளாய் போனதால் அவர்களையும் தம்முடைய குடும்பத்தில் சேர்த்து கொண்டு காப்பாற்றி வருகிறார். மக்கள் யாக்கையை எடுத்தவர்கள் தங்களால் கூடிய அளவுக்கு பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்றும், பிறருக்கு உதவி செய்யாதவர்கள் நிலத்திற்கு சுமை என்றும் நினைத்து அவருடைய வீட்டில் அறக்கல்விக்கூடம் வைத்துக்கொண்டு எண்ணிக்கையில் அடங்காத பல பிள்ளைகளுக்கு கல்விக்கொடை அளித்து வருகிறார். அப்படியே உனக்கும் ஞானாம்பாளுக்கும் அறத்துக்காக கல்வி கற்பிக்கிறார், யாதொரு பயனுக்காகவும் அன்று. அவர் பேரறிவினர் ஆதலால் அவர் சொல்லுகின்ற ஒவ்வொரு அறிவுரையையும் ஒவ்வொரு மாணிக்கம் போல உன்னுடைய மனதில் பதித்துக்கொள் என்றார்கள். ஆசிரியர் வரலாறை நான் கேட்ட உடனே அவரிடத்தில் எனக்கு மிகுந்த மதிப்புண்டாகிவிட்டது. அவருடைய மொழியை மறைமொழியாக எண்ணி அதனை கடைப்பிடித்து ஒழுகி வரத் தொடங்கினேன். நல்லது நண்பர்களே, 9வது அத்தியாயம் இத்துடன் நிறைவடைந்தது. பணமென்றால் பிணமும் வாய் திறக்கும் என்று நாம் அறிந்து கொண்டோம் அல்லவா? இனி அடுத்தது 10வது அத்தியாயத்தில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.